இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவர் வாசம் பண்ணுகின்ற பரிசுத்த ஸ்தலம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவராகிய தேவன் மோசேயோடு கூட பேசின வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை கிருபாசனம் எங்கே இருக்க வேண்டும், மூடுதுரை எங்கே இருக்க வேண்டும், குத்துவிளக்கு எங்கே இருக்க வேண்டும், ஆலயத்தின் அமைப்பு எவ்வளவு நீளம் அவ்வளவு எவ்வளவு அகலம் இருக்க வேண்டும், அது எப்படி பரிசுத்தமாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் மோசேயோடு கூட பேசின வார்த்தையை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய இருதயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்ற ஒரு பரிசுத்த ஸ்தலம். இந்த இருதயம் அல்லது நம்முடைய சரீரமாகிய ஆலயம் எப்படிப்பட்டதாக கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய இருதயத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, மனிதனுடைய இருதயம் நினைவெல்லாம் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்தை குறித்து இன்னும் வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை அது கேடுள்ளதும் மகா திருக்குள்ளதும் என்று கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்திலே வசனம் நிரம்பி இருக்க வேண்டும். இந்த சரீரமாகிய ஆலயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நித்தமும் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன்.